Hi dear friends, வணக்கம். இப்போது உங்களுக்கு நான் வந்து ரீலில் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதாவது நீங்கள் வந்து எப்படி பணம் ஏர்ன் பண்ணலாம், நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டைமில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப் செஞ்சிட்ருக்கீங்க, ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எதுவாக வேணால் இருக்கட்டும். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு மணி ஏர்ன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க, இல்லை இதையே நீங்கள் ஃபுல் டைமாக பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இங்கே நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சேவிங்ஸை எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒரு பிளாட் வாங்கிறது மூலயமா மணி வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். மோர் மோரோவர் உங்களுக்கு அது வந்து பல மடங்கு வந்து மல்டிப்ளை ஆகும். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து இதை யார் மூலயமா நம்ம செய்ய போகிறோம், அவங்க யார் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்க யாருன்னா ட்ரிபிள் ஆர் ஹவுசிங். நீங்கள் வந்து நெட்டில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ட்ரிபிள் ஆர் ஹவுசிங் அப்படின்ற பிளாட்ஸ் வந்து சேல் பண்ணுறவங்க தான் ட்ரிபிள் ஆர் ஹவுசிங். இவங்க வந்து லக்ஷ்மி நகர் போரூரில் லொக்கேட் ஆகியிருக்காங்க. அண்ட் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரீல் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து இந்த லாங் வீடியோவில் கூடவே நம்ம வந்து சில கேட்லாக்ஸ் பார்க்க போகிறோம். இவங்க எந்த மாதிரி ஹவுசிங் பிளான்ஸ் எல்லாம் வந்து இது வரைக்கும் போட்டிருக்காங்க, அண்டு எவ்வளோ பிளாட்ஸ் வந்து இவங்க சேல் பண்ணியிருக்காங்க, எந்த எந்த இஷ்யூவும் இல்லாமல் நிறைய குடும்பங்களுக்கு இவங்களுடைய பிளாட்ஸ் வந்து போய் சேர்ந்துருக்கு. அதுவும் எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் நேர்மையாக அவங்க வந்து நிறைய பேருக்கு நல்ல ரேட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிளாட்ஸ் வந்து நமக்கு எந்த இடத்துல வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நிறைய வந்து அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் ஈவன் வந்து ஒரு சிட்டிக்கு உள்ளே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் வந்து அது எந்த அளவுக்கு சேஃபாக இருக்குது, செக்யூராக இருக்குது, ரேராக அப்படின்னு நம்ம செக் பண்ணக்கூடிய சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி அந்த பிளாட்டை வாங்குகிற வரைக்கும், ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் ஒரு ஹவுசிங் பிளாட்ஸு விற்கக்கூடியவங்களுடைய டியூட்டி அது வந்து நேர்மையாக இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த சொத்து பத்திரமா நம்ம கையில் வந்து சேரும். அதை வந்து இவங்க கிளியர் அண்ட் நீட் அண்ட் கிளியராக பண்ணி கொடுக்குறாங்க. இனி வர வீடியோஸில் நிறைய அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் வந்து அதில் செக் பண்ணி நான் எப்படி வாங்குகிறேன் அப்படின்றதையும் நீங்கள் இனி வர வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நான் என்னுடைய ரோல் கேட்டகரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இங்கே ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். So I am going to earn money.
இந்த ப்ராஜெக்டில் நம் நாம் ஒர்க் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து ஒரு கமிஷன் கிடைக்கும். அதாவது நீங்கள் பிளாட்ஸ் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் பிளாட்ஸ் வாங்க சொல்லி நீங்கள் ஒரு ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா அந்த ரெஃபரல் மூலயமா உங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். ஸோ அதுதான் உங்களுடைய எக்ஸ்ட்ரா இன்கம். அந்த எக்ஸ்ட்ரா இன்கம் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜில் எந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒருத்தர் லேண்ட் வாங்கினா உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றிலாம் நிறைய வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுதான் வந்து ஏஜென்ட்டு. ஸோ நீங்கள் ட்ரிபிள் ஆர் ஹவுசிங்கில் சேர்ந்து ஏஜெண்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு இந்த நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதில் சேர்ந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ஏர்னிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றத ஒரு சின்ன கிளான்ஸாக நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இவங்களுடைய பிளாட்ஸ் இவங்களுடைய பிளாட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு மேலே செக் பண்ணிக்கோங்க, triple R housing. So triple R housing, triple R அப்படின்றத பற்றிலாம் வந்து இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ இவங்களுடைய projects Lotus Garden. Lotus Garden அப்படின்றது வந்து போரூர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. இது வெரி ஃபர்ஸ்ட் அவங்களுடைய பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு பில்டிங் மட்டும் இப்போதைக்கு சோல்ட் அவுட் ஆகிருக்கு. அண்டு இதில் என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்ஸ் இப்போ அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரண்ட்டாக இப்போது அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன அமெனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ரோட் ஃபெசிலிட்டிஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அதர் ஃபெசிலிட்டிஸ். இது வந்து உங்களுக்கு Chennai Chennai one Chennai bypass road tollgate பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த ப்ளா ஃப்ளாட் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இது ஒரு கேட்லாக், அவங்க லான்ச் பண்ண ப்ரோக்ராமில் இது ஒரு லான்ச் பிளாட்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் ஆர் ஹவுசிங்கோடைய லோட்டஸ் அவென்யூ என்னுடைய ரீல் அப்டேட் பண்ணியிருந்திருப்பேன். நான் வந்து சைட் விசிட் போகிறத மாதிரி ஒரு ரீல் அப்டேட் பண்ணியிருந்தேன். இந்த லோட்டஸ் அவென்யூ அப்படின்றது செங்கல்பட்டு வேடவாக்கம் கிட்டே இருக்குது. கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபெசிலிட்டியோடு இருக்கக்கூடிய இந்த பிளாட்ஸில் வந்து நான் டைரெக்டாகவே போயிட்டு விசிட் பண்ணேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வாங்கணும், வாங்குறீங்க, வாங்கலை அப்படின்றது செகண்ட்ரி. ஸோ நீங்கள் யாராச்சும் ஏதாவது அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும், அது வந்து சேஃபான ஹேண்ட்ஸில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிளாட்ஸை வந்து செக் அவுட் பண்ணலாம். நீங்கள் டைரெக்டாக போய் விசிட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு லான்ச். இதோடைய நேம் வந்து லோட்டஸ் அவென்யூ, செங்கல்பட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ட்ரிபிள் ஆர் ஹவுசிங்கோடைய ஸ்ரீதேவி நகர். இது வந்து படப்பையில் இருக்குது. இதெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்குது. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிலிட்டி இருக்குது, அண்டு என்ன நியர்பை காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் என்ன பிளாட்ஸு என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் கிடைக்கிது அப்படின்றதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து ஆல்மோஸ்ட்டு பிளாட்ஸ் எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ twelfth August twenty twenty five ஒரு நியூ லான்ச் இருக்குது விஜய் பார்க்கில். ஸோ அந்த லான்ச்சுக்கு நீங்கள் யாராச்சும் வரீங்க, நாங்களும் அட்டன் பண்ணுறோம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எனக்கு நான் ரீலில் அப்டேட் பண்ணி எனக்கு ரெண்டு மூணு பேர் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களும் இந்த ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ண போகிறாங்க. நீங்கள் இங்கே சென்னையில் இருக்கீங்க, இல்லை தமிழ்நாட்டில் இருக்கீங்க, எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து அட்டன் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வரலாம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு லான்ச் வந்து அவங்களது Royal Garden triple R housing. இது வந்து நியர்பை கோணகம்பட்டி கோணக்கம்பட்டு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸாக நான் சொல்கிறேன். இந்த பிளேஸ் வந்து நான் விசிட் பண்ணியிருந்தேன். Triple R housing, Vokspatnam, Sri Venkateswara Nagar. Next triple R ஹவுசிங்ஸோடைய வசந்தம் நகர், ஸ்ரீபெரும்புதூர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்க பியூட்டிஃபுல்லான லேண்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் லான்ச் பண்ணுற லேண்டெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து டைரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கவும் செய்யலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலயமா நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்கள் அது மூலயமா ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஸோ இந்த இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட வந்து கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இங்கே கொடுத்துருக்கேன், eight nine three nine zero three four double zero four. Already நம்மளுடைய பிஸ்னஸ் ப்ராடக்ட்ஸ்க்கு கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர் தான். பட் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ரியல் எஸ்டேட் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா எய்தர் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை பற்றி நீங்கள் டைரெக்டாக வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, இல்லை வந்து பிளாட் பிளாட் வந்து போயிட்டு டைரெக்டாக சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா, நான் உங்களுக்கு கன்சல்ட் பண்ணிவிட்டு என்னுடைய மேனேஜர்ஸும் பேசுவாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் மூவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் என்கிட்ட பிளாட்ஸ் வாங்குறீங்க, த்ரூ DEEPA'S WOW KITCHEN மூலயமா நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ஒரு கிஃப்ட் வந்து வரும். அதையும் வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். ஸோ டுவெல்த்து லான்ச் அன்னைக்கு என்ன சைட் வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம வந்து ஒரு டாபிக் இந்த சேனலில் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். அந்த டாபிக்ஸ் வந்து அந்த ப்ளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சேவிங்ஸுக்கு இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே சேவ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய விருப்பமும் கூட. அதனால தான் உங்களோட இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டோம் அப்படின்னா நமக்கு நாளைக்கு திரும்பி பார்க்கும்போது ஒரு சொத்து நம்மக்கிட்ட நம்ம கையில் இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you very much.